வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா. சென்னை வளசரவாக்கம் ஆற்காடு சாலை கைகான் குப்பம் பகுதியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தசி திதியும் உத்திர நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் ரிஷப லக்கணத்தில் அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மூலவருக்கு கலசாபிஷேகம், தீபாராதனை, அருட்பிரசாதம் வழங்குதல், பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும் காலை பத்து மணி அளவில் சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.